வணக்கம். உங்ககிட்ட தங்க காயின் இருந்துச்சு அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் பூஜை பண்ணும்போது மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி தங்க காயினையும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்கள். அப்படி இல்லாதவங்க வெள்ளி காயின் வச்சும் பூஜை பண்ணுங்கள். நீங்கள் வெள்ளி காயின் ஏதாவது வாங்குறதா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் வாங்குங்க. ஏன்னா வெள்ளி வந்து தங்கத்தை ஈர்க்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, மற்ற உலோகங்களையும் ஈர்க்கக்கூடிய தன்மை வந்து வெள்ளி பொருட்களுக்கு இருக்குது. அதனால் நீங்கள் வாங்கும்போது கண்டிப்பாக வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரையில் பார்த்து வாங்குங்க, ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லை, வெள்ளியும் தங்கமும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர பலன் அதிகமாகும் அந்த வீட்டில். இந்த மாதிரி நீங்கள் வழிபடும் போது கண்டிப்பாக அந்த வீட்டில் பணப்பிரச்சனை இருக்காது. நீங்கள் தங்கம் வாங்குறதா இருந்தது அப்படின்னா உங்கள் கல்யாணத்துக்கு, அதாவது உங்கள் கல்யாண நாளுக்கு ஒரு பர்த்டே கிஃப்ட்டு அல்லது உங்கள் வீ அல்லது ஏதாவது கல்யாணத்துக்காக நீங்கள் நகை வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ நகை வாங்கினாலும் சரி, அதில் கண்டிப்பாக வெள்ளி பொருள் ஏதாவது ஒன்று கூட சேர்த்து வாங்குங்க. தங்க மகாலட்சுமி, வெள்ளி சுக்கிரன். கண்டிப்பாக இதை நீங்கள் தொடர்ந்து வாங்கிட்டு இருக்கும்போது நான் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி சுக்கிரன் சேர்க்கை அந்த வீட்டில் மகாலட்சுமி சுக்கிரன் சேர்க்கை வந்து அந்த வீட்டில் ரொம்ப பலப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நீங்கள் வந்து தங்கம் வாங்கும்போது கண்டிப்பாக கூடவே நீங்கள் வெள்ளி பொருளும் சேர்த்து வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முடியாதவங்க தங்க காயினையும் வெள்ளி காயினையும் சேர்த்து வச்சு நீங்கள் பூஜை பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக பலன் அதிகமாகும். என்னோட சேனலில் நிறைய Aanmeega thagaval கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த சேனல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.